அனைவருக்கும் வணக்கம். தமிழ் KSR சேனலில் இன்று பார்க்கக்கூடிய பகுதி நன்றி உள்ள நன்றியுள்ள விலங்காக நாம் கருதப்படுகின்ற நா நாயினுடைய சாதனை செய்திகளை பற்றி இதில் பார்ப்போம். புற்றுநோயுடன் ஓய்வு பெற்ற நாய். அமெரிக்க இராணுவத்தில் கே ஒன்பது என்ற நாய் பணியாற்றியது. பதினோரு வயதான அந்த ஜெர்மன் செப்பர்டு இன நாய் புற்றுநோய் பாதிப்பால் தற்போது பணி ஓய்வு பெற்றுள்ளது. அதற்கு இராணுவ வீரர்கள் வரிசையாக நின்று வணக்கம் தெரிவித்து ராஜ மரியாதையுடன் பிரியாவிடை கொடுத்தனர். போதைப் பொருள் கடத்தும் தடுப்பு பிரிவில் பணியாற்றிய அந்த நாய் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் சோதனைகளில் மோப்பம் பிடித்து தேடியுள்ளது. இரநூத்தி எழுபத்தி எட்டு பவுண்டு எடையுள்ள போதைப் பொருட்களை கண்டுபிடித்து கொடுத்துள்ளது. இதன் சர்வதேச சந்தை மதிப்பு சுமார் எட்டு கோடி ரூபாய் ஆகும். கடந்த வாரம் நடந்த மருத்துவ பரிசோதனையில் கே ஒன்பது நாய்க்கு புற்றுநோய் உறுதியானதனால் அதற்கு ஓய்வு அளிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய செய்திகள் அமெரிக்க ஊடகங்களிலும் இணையத்திலும் இடம் பிடித்து வைரலானது. நா நாய்களும் ஐந்தறிவுடைய உயிரினங்களாக இருந்தாலும் அது தனக்கு என்ற பணியை கடமையை தவறாது செய்கின்ற அந்த பணியை பாராட்டி தான் இராணுவ வீரர்கள் நாய்க்கும் மரியாதை கொடுத்தார்கள். ஆகவே நம்முடைய கடமை என்ன என்பதை உணர்ந்து நாம் செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் அந்த செய்யக்கூடிய செயல் சிறப்பாக அமையும் என்பதற்கு இந்த நாய் ஒரு உதாரணமாக அமைந்திருக்கின்றது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.